Audio Jungle.
வணக்கம் தமிழ் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் தமிழண்ணலுடைய புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, அதில் சமய நோக்கு வகைகள் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம வைணவமும் தமிழ் வளர்ச்சியும் இஸ்லாமும் தமிழ் வளர்ச்சியும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். முதலாவதாக வைணவமும் தமிழும். வைணவமும் தமிழ் வளர்ச்சியும். 4000 திவ்ய பிரபந்தம், அதாவது 12 ஆழ்வார்கள் படைக்கப்பட்ட அந்த பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே 4000 12 ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட தமிழ் தேனமுதமாகும். இதன் பல்லாயிரப்படி உரைகள் மணிப்பிரவாள நடையின என்ற குறையை தவிர நயமிக்கன என்ற சிறப்புடையது. பின் பழகிய பெருமாள் ஜீயர் 10ஆம் நூற்றாண்டில் குரு பரம்பரை பிரபாவாதத்தை தந்துள்ளார். தமிழ் வியாசர் எனப்படும் நாதமுனிகள் 11ஆம் நூற்றாண்டில் 4000ஐ தொகுத்ததுடன் யோக ரகசியம், நியாய தத்துவம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். திருவரங்கத்து அமுதனார் 13ஆம் நூற்றாண்டில் இராமானுசர் நூற்றந்தாதியை இயற்றினார். வேதாந்த தேசிகரின் நவரத்தின மாலை, திருச்சின்ன மாலை முதலிய 15 நூல்களும், பிள்ளை லோகாச்சாரியாரின் ஸ்ரீ வைணவ பூஷணம் முதலிய 18 நூல்களும், பிள்ளை பெருமாள் ஐயங்காரின் அஷ்ட பிரபந்தம் 8 நூல்களும் குறிப்பிடத்தக்கன. வில்லிபாரதம் ஒப்பற்ற நூலாக போற்றப்படுகிறது. பாரத ராம கதைகள் தமிழகத்தில் பெரும் செல்வாக்கு பெற்றன. கம்பரின் ராம கதையே வைணவ தமிழ் இலக்கியங்களின் முடிமணி எனலாம். பரிபாடலில் செவ்வேளையும் திருமாலையும் வழிபடும் பாடல்கள் காணப்படுகின்றன. திருமாலை பற்றிய அப்பாடல்களில் வேத உபநிடத புராண கருத்துக்களும் விரவி வருகின்றன. சிலப்பதிகாரத்தில் மாங்காட்டு மறையவன் மூலம் திருமால் வழிபாடு அன்றிருந்த நிலையை அறியலாம். திருப்பதியாகிய படுவேங்கடத்தில் நின்ற கோலமாகவும் திருவரங்கத்தில் கிடந்த கோலமாகவும் உள்ள திருமாலின் காட்சியினை அம்மறையவன் விரிவாக கூற காண்கின்றோம். ஆட்சியர் குரவையில் திருமாலை பக்தியுடன் பரவும் பாசுரங்களை கேட்கின்றோம். வைணவ பாடல்களில் தனி இனிமையும் பக்தி பெருக்கும் சொற்சுவையும் கற்பனை நயமும் இழையோடும். சமணர்களை பின்பற்றி ஈடும் எடுப்புமற்ற ஈடு உரைகளை இடைக்காலத்தில் மணிப்பிரவாள நடையில் எழுதினர்.
மொழியின் வழக்காற்றுகளையும் நிலைபேற்றையும் கருதாமல் அவ்வாறொரு முயற்சி தொடங்கியது. எனினும் கம்பனின் இராமகாதை காப்பியச் செவ்வி குன்றாத மணமலராக என்றும் நின்று நிலவும் வண்ணம் படைக்கப்பட்டுள்ளது. வடமொழிக்கு ஈடாக தென்மொழியையும் மந்திரமாக மதிக்கும் மனப்பான்மையை திருமால் வழிபாட்டினர்பால் காணலாம். வழிபாடு, சடங்கு, திருமணம் போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தமிழுக்கு சிறப்பிடம் நல்கும் வைணவம் தீந்தமிழின் கொள்கலமாய் விளங்கி காலந்தோறும் தமிழை போற்றி வந்துள்ளது என்று கொள்ளத்தக்கது. அடுத்ததாக இசுலாமியமும் தமிழ் வளர்ச்சியும். சங்க காலந்தொட்டே அரபியரின் தொடர்பு தமிழகத்திற்கு இருந்து வந்தது. 14ஆம் நூற்றாண்டில் மாலிகாபூரின் படையெடுப்பும் பின்னர் அரை நூற்றாண்டு நடந்த முகலாயர் ஆட்சியும் தமிழகத்தில் இஸ்லாமியம் பரவ வழி செய்தன. அரபு நாட்டில் 7ஆம் நூற்றாண்டில் நபிகள் நாயகத்தால் தோற்றுவிக்கப்பட்ட இஸ்லாம் தமிழர்களையும் ஆட்கொண்டது. ஆயினும் தமிழ் முஸ்லிம்கள் தமிழ் இலக்கியத்தில் கண்ணும் கருத்துமாய் ஈடுபட்டு பெரும் புலவர்களாய் திகழ்ந்து வந்தனர். இவர்கள் இஸ்லாமிய நூல்களை தமிழாக்கினர். அரபு, பாரசீக, இந்துஸ்தானி சொற்கள் பல இவர்களால் தமிழில் புகுந்தது. அருணகிரியார் வஞ்சையர் மாதர் சபாசென எனவும், அதாவது அருணகிரிநாதருடைய பாடலில் சபா சலாம் அப்படிங்கிற சொற்கள் காணப்படும் இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அருணகிரியார் வஞ்சையர் மாதர் சபாஷென எனவும், குமரகுருபரர் குறவர் மக்கட்கு சலாம் இடர்க்கு ஏற்குரு குமரனை எனவும் முறையே சபா சலாம் என்ற சொற்களை எடுத்தாந்தனர். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. அருணகிரியார் வஞ்சையர் மாத சபாசென எனவும், குமரகுருபரர் குறவர் மக்கட்கு சலாம் இடர்க்கு ஏக்கரு குமரனை எனவும் முறையே சபா சலாம் என்ற சொற்களை எடுத்தாண்டனர். தமிழக இஸ்லாமிய புலவர்கள் அரபு நாட்டு இஸ்லாமிய பண்பாட்டை, சமய தத்துவத்தை தமிழிலும், தமிழ் புலவர்களின் மரபை பண்பாட்டை இஸ்லாமியத்திலும் கலந்து இரண்டையும் ஒன்றுபடச் செய்யும் பாலமாக விளங்கினர். 17ஆம் நூற்றாண்டு முதல் இஸ்லாமிய இலக்கியம் தழைத்தோங்கி வருகிறது. இதில் இஸ்லாமிய புலவர்களில் முதல்ல நாம் பார்க்க போகிறது உமறு புலவர். ஆறா அமுதென திகழும் சீராவை எழுதியவர். முகமது நபியின் வாழ்க்கையை நவிலும் இந்நூல் விலாத்து, நுபுவத்து, ஹஜ்ரத் என 3 காண்டங்களையும் 92 படலங்களையும் 5027 பாடல்களையும் கொண்டது. இது நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு.
இவர் கடிகை முத்து புலவரின் தமிழ் பயின்றார். கடிகை முத்து புலவர்கிட்ட தமிழ் பயின்றிருக்கார். வள்ளல் சீதகாதியால் போற்றப்பட்டவர். 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். எச்சமயத்தாரையும் கவரும் ஆற்றலுடையது இவருடைய சீராபுராணம். இவரைத் தொடர்ந்து சேகனா புலவர். சேகத்துல் காதிர் நெய்னார் லெஃபை என்ற பெயரே சேகனா லெஃபை என சுருக்கி வழங்கப்பட்டது. காயல் பட்டினத்து இரத்தின வணிகர் ஒருவரின் மகன் இவர். புகழ்பெற்ற ஞானி குணங்குடி மஸ்தான் இவருடைய பள்ளி தோழர். சாகுல் ஹமீது ஆண்டகை வரலாற்றையும் முகைதீன் ஆண்டவர் வரலாற்றையும் ஆயிரக்கணக்கான பாடல் அடங்கிய காப்பியங்களாக எழுதியுள்ளார். நபி இப்ராஹிம் புலவரை, அதாவது நபி இப்ராஹிம் வரலாற்றை திருமணி மாலை என்ற பெயரில் 2000 பாடல்களில் எழுதியுள்ளார். சேகனா புலவரை தொடர்ந்து காசிம் புலவர். இவர் திருவடி கவிராயரிடம் தமிழ் கற்றவர். அருணகிரிநாதரின் திருப்புகழில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். நபி நாயகம் பகரும் என அடியெடுத்து கொடுக்க அவர் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். அருணகிரிநாதர் பாடியவையோ என்று கற்றவர் ஐயுறும்படி அமைந்தவை அந்த நூல். சவ்வாது புலவர் இவரை மதுரகவி என்று பாராட்டியுள்ளார். இவரே தம்மை மதுரகவி ராசன் என்றும் கூறிக்கொள்கிறார். காசிம் புலவரை தொடர்ந்து சவ்வாது புலவரை பார்க்கலாம். இவர் இயற்புலவர் கண்ணாக திகழ்ந்தவர். வசைப்பாடுவதில் காளமேகத்தை போன்றவர். சொல்லால் சபித்துவிடும் ஆற்றலுடையவர். இவர் நாகை கலம்பகம், மதீனத்து அந்தாதி, முகைதீன் ஆண்டவர் பிள்ளை தமிழ் என்ற நூல்களை பாடியுள்ளார். சவ்வாது புலவரை தொடர்ந்து சையது முகைதீன் கவிராசரை பற்றி பார்க்கலாம். கோட்டாற்று முஸ்லிம் குடும்பம் ஒன்றில் தோன்றியவர் இவர். முகைதீன் ஆண்டவர் பிள்ளைத்தமிழ், முகைதீன் பிள்ளைத்தமிழ், மாணிக்க மாலை இவர் இயற்றியுள்ளார். இவரும் திருப்புகழ் சந்தத்தில் பாக்கள் புனைந்துள்ளார். இவரை தொடர்ந்து வண்ண களஞ்சிய புலவரை பார்க்கலாம். அமீது இப்ராஹிம் என்ற இந்நாகூர் தமிழ் புலவரை வண்ண களஞ்சிய புலவர் என அழைத்து மகிழ்ந்தனர் தமிழ் மக்கள். இவர் சுலைமான் நபியின் கதையை கூறும் ராசநாயகம் என்ற காப்பியத்தை 2240 பாக்களால் இயற்றியுள்ளார். தீன் விளக்கம் என்ற புராணமும் இவருடையதே. இவரை தொடர்ந்து குணங்குடி மஸ்தான் பற்றி பார்க்கலாம். சுல்தான் அப்துல் காதிர் 1788 முதல் 1835 வரை இவருடைய அந்த வாழ்நாட்கள். சுல்தான் அப்துல் காதிர் என்னும் இயற்பெயருடைய இவர் இளமை முதல் துறவு பூண்டு வாழ்ந்தவர். சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைகளிலும் காடுகளிலும் தனித்து வாழ்ந்து முற்றிய மோனத்தில் ஞானம் பெற்றவர். நாகூர், காரைக்கால், சென்னை முதலிய இடங்களில் வாழ்ந்த இவர் பல அற்புத நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினார் என்பர். இவர் தம் பாடல்களை சென்னை தெருக்களில் வாய்விட்டு இசையோடு பாடிக்கொண்டே திரிந்தார். 47ஆம் வயதில் இறையடி சேர்ந்தார். இவருடைய பாடல்கள் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு திருப்பாடல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளது. இவர் தாயுமானவர் பாடல்களில் பெரிதும் ஈடுபாடு கொண்டவர். அவரைப் போலவே தம் பாடல்களையும் பாடினார். குருநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை முதலியன இவர் பாடியன. பராபரக்கண்ணி, எக்காலக்கண்ணி, மனோன்மணிக்கண்ணி, நந்தீஸ்வரக்கண்ணி முதலிய இவருடைய பாடல்களை பண்டாரங்களும் ஏழை எளியவரும் நாடெங்கும் பாடித் திரிந்ததுண்டு. திருத்தணிகை சரவண பெருமாளையர் இவர் மீது நான்மணி மாலை பாடியுள்ளார் எனில் இவர் பெருமையை கூறவும் வேண்டுமா? கடல் சூழ் புவியில் உளதிருளை கருணை ஒளியினால் கலைத்து விடல் சூழ்பவரின் குணங்குடியான் மிக்கோன் என அவர் பாராட்டுவது முற்றிலும் பொருந்தும். ஐயாசாமி முதலியார் குணங்குடிநாதர் மீது குணங்குடிநாதர் பதிற்றுப்பத்தந்தாதி பாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவரைத் தொடர்ந்து செய்குத்தம்பி பாவலரை பார்க்கலாம். இவர் ஒரு சதாவதானி. ஒரே சமயத்தில் 100 நினைவாற்றல் உடையவர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்த இணையற்ற தமிழ் புலவர். நாஞ்சில் நாட்டு ஊரினராகிய இவர் சங்கர நாராயணனிடம் கல்வி கற்று தேர்ந்தவர். யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலரும் கதிர்வேற் பிள்ளையும் வடலூர் வள்ளலாரிடம் திருவருட்பாவை மருட்பா என கூறி போராடிய காலத்தில் அஃது அருட்பாவே என வாதிட்டு வள்ளலாரின் பெருமையை நிலைநாட்டியவர். திருநாகூர் திரிபந்தாதி, திருக்கோட்டாற்று பதிற்றுப்பத்தந்தாதி, நாயக மான்மியம் மஞ்சரி, நீதி வெண்பா, அழகப்ப கோவை, ஷம்சுதீன் கோவை போன்ற நூல்கள் இவர் இயற்றியது. இவர்களை தவிர வேறு பல புலவர்களும் வாழ்ந்து இஸ்லாமிய தமிழை இன்சுவைப்படுத்தியுள்ளனர். கவி களஞ்சிய புலவரின் நபி அவதார அம்மானையும், பிச்சை இப்ராஹிம் புலவரின் திரு மதீனத்தந்தாதியும், தக்கலை பீர் முகமது சாஹிப்பின் ஞான மணிமாலை, ஞான புகழ்ச்சி, ஞானக்குரம், ஞான ரத்தின குறவஞ்சி, ஞான பாட்டு ஆகிய நூல்களும் குறிப்பிடத்தக்கவை. திருக்கச்சூர் நொண்டி நாடகம், திருக்காரோண சிங்கார கும்மி போல்வனவும் சிற்றிலக்கிய நூல்களும் நூற்றுக்கணக்கில் தோன்றியுள்ளது. நொண்டி நாடகம் இஸ்லாமிய தமிழுக்கு தந்த புதிய இலக்கிய வகை. இந்த நொண்டி நாடகம் இஸ்லாமியர்கள் தமிழுக்கு தந்த புதிய இலக்கியம். இனிய சந்த பாடல்களிலும் வாய்மொழி பாடல்களாலும் யமகம், அந்தாதி, திரிபு முதலிய சொற்சிலம்பு சிலேடைகளை பாடல்களிலும் முஸ்லிம் புலவர்கள் விருப்பம் காட்டி வந்துள்ளனர். ஞானம், யோகம், துறவு, பெண் வெறுப்பு ஆகியவற்றில் ஈடுபாடு காட்டியவர்களும் சித்தர்களையும் அருணகிரிநாதரையும் பட்டினத்து பிள்ளையாரையும் தாயுமானவரையும் வள்ளலாரையும் போற்றி அவர்கள் வழியில் தம் நூல்களை பாடியவர்களும் இப்புலவர்களிடையே புகழ் பெற்றவர்களாக நாம் காண்கின்றோம். இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாற்றை இன்று பல ஆய்வாளர்கள் மேற்கொண்டு உருவாக்கி வருகின்றனர். இதுகாறும் 2000 இஸ்லாமிய தமிழ் நூல்களுக்கு மேலாக அறியப்பட்டுள்ளன என்பர் ம. மு. உவைசு. தமிழன்பர்களே, இதோடு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் கிறிஸ்தவமும் தமிழ் வளர்ச்சியும் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். தமிழன்பர்களே, முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
VideoGuru.